அனைவருக்கும் காலை வணக்கம். மீண்டும் உங்கள் மஞ்சுஸ்ரீ. இன்று பண்டைய வரலாறு இன்றைய நாளில் நாம் கேட்கப் போவது என்னவென்று தெரியுமா? இன்று செப்டம்பர் 1, 2022.
1923 கிரேட் கான்டோ பூகம்பம். 1923 கிரேட் கான்டோ பூகம்பம், சில சமயங்களில் கிரேட் டோக்கியோ பூகம்பம் என்றும் அழைக்கப்பட்டது, செப்டம்பர் 1, 1923 அன்று ஜப்பானை உலுக்கியது. இந்த பூகம்பத்தின் அளவு ரிக்டர் அளவுகோலில் 7.9 முதல் 8.2 என மதிப்பிட்டுள்ளது. மேலும் அதன் மையம் டோக்கியோவில் இருந்து தெற்கே 25 மைல் தொலைவில் உள்ள சகாமி விரிகுடாவின் ஆழமற்ற நீரில் இருந்தது. இந்த பூகம்பத்தால் சுமார் 1,00,000 மக்கள் இறந்தனர். 1939 ஜெர்மனி போலந்து மீது படையெடுத்தது. 1939 ஜெர்மன் துருப்புக்கள் 1.5 மில்லியன் துருப்புக்களை அனுப்புவதன் மூலம் போலந்தை ஆக்கிரமித்தன. அதே நேரத்தில் ஜெர்மன் Luftwaffe போலந்து விமான நிலையங்களில் குண்டுவீசினர். ஜெர்மனியின் எந்த போர் பிரகடனமும் இல்லாமல் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. கிரேட் பிரிட்டனும் பிரான்சும் போலந்தில் இருந்து ஜெர்மன் படைகளை திரும்பப் பெற அல்லது இரு நாடுகளையும் போரில் எதிர்கொள்ளுமாறு ஹிட்லருக்கு இறுதி எச்சரிக்கை அனுப்பியது. இரண்டு நாட்களுக்குப் பிறகு பிரிட்டனும் பிரான்சும் ஜெர்மனி மீது போரை அறிவித்தன. 2004 வடக்கு ஓசியாவின் பெஸ்லானில் நடந்த படுகொலையில் 350 பேர் மற்றும் குழந்தைகள் கொல்லப்பட்டனர். ஆயுதமேந்திய செச்சன் கிளர்ச்சியாளர்கள் பள்ளி குழந்தைகள் உட்பட 1000 பேரை ஒரே பள்ளியில் பிடித்தனர். கிளர்ச்சியாளர்கள் சுதந்திர செச்சினியாவுக்கு சர்வதேச அங்கீகாரம் கோரினர். பணய கைதிகள் நெருக்கடி 3 நாட்கள் நீடித்தது மற்றும் ரஷ்ய துருப்புக்கள் பள்ளியை தாக்கிய பின்னர் முடிவுக்கு வந்தது.
இதுவே இன்று பண்டைய வரலாறு இன்றைய நாளிலாகும். நன்றி. உங்களிடமிருந்து மீண்டும் விடைபெறுவது உங்கள் மஞ்சுஸ்ரீ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் கமெண்ட் செய்யவும்.